மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயில நான் பேசி வருகின்றேன். இந்த Maayan Mayam இதை தொடர்ந்து பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். கடந்த கால கசப்புகளை எல்லாம் மலர்ந்து எதிர்காலத்துல நன்மை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல செயலை இறைவன் உங்களுக்கு அருள்வானாக. அந்த வகையில பார்க்கும்போது மாயன் மகன்ல ஒரு புதிய அறிமுகம் ஜோதிடம். இந்த ஜோதிடம் என்பதெல்லாம் சேம் ஹார்ட் டிஃப்ரெண்ட் தாட்ஸுங்கிற மாதிரி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக இறையருளின் மூலமாகவும் குருவருளின் மூலமாகவும் சொல்லி வருகின்றார்கள் நம் நலன் பொருட்டு. அந்த வகையில பார்க்கும்போது திருப்பூர்ல அதாவது அதாவது பூர்வீகமாக பாரம்பரிய ஜோதிடர் என்று சொல்லக்கூடிய வள்ளுவர் குலத்துறை ஜோதிடர் என்று சொல்லக்கூடிய இந்த மந்திர ஜோதி அவர்கள் நமது மாயன் மயில தொடர்ந்து மாத ஜோதிடம் மட்டுமல்ல, அதாவது ஒரு பெரிய விஷயம் என்னன்னா நமக்கு ஜோதிடம்னா ரெண்டு தான், ஒன்று ராசி, இன்னொன்று லக்னம். பெரும்பாலும் லக்னம் மூலமாக ஜோதிடம் சொல்வதெல்லாம் அரிதான ஒரு நிகழ்வு தான். அந்த வகையிலே ஒரு திரு மந்திரஜோதி அவர்கள் நமது மாயன் மயல்ல பார்த்தீங்கன்னா லக்ன பிரகாரம் பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் லக்ன ரீதியான பலாபலன்களை எல்லாம் தொடர்ந்து சொல்கின்றார்கள். அதை கேட்டு பார்த்து பயனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இறையருள், அந்த அருள் ஒன்று ராசியாக இருக்கலாம் அல்லது லக்னாக இருக்கலாம். ராசி அதாவது மதியும் விதியும் ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் ஒரு மனிதன் வாழ்க்கையில நல்ல தசாபுக்தி இறையருளும் குருவருளும் சேர்மாயில் வெற்றியை நோக்கி நகர முடியும். அந்த வகையில் பார்க்கும்போது திருமதி மந்திரஜோதி அவர்கள் நமது மாயன் மயல்ல தொடர்ந்து மாத ஜோதிடம் மட்டுமல்ல ஒவ்வொரு கிரகங்களுடைய சிறப்பியல்புகளை பற்றி தொடர்ந்து பேசுவார்.
வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரர்களுக்கு எனது பணிவார்ந்த வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புது வருஷத்துக்கு லக்ன ரீதியான பலன்களை பார்க்கலாம். இந்த புது வருஷத்தில் கடக லக்னத்துக்கு எந்த மாதிரி நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். கடக லக்னத்துக்கு பொதுவாக இரண்டாம் இடத்தில் கேது பகவான் வருவதால் தெய்வீக தெய்வீக நிறைந்த ஒரு காலமாகவே இந்த புது வருஷம் உங்களுக்கு அமையும். சிவபெருமானுடைய அருள் நிறைந்து இருக்கும்.
இதுவரைக்கும் நீங்க இழந்ததை மீட்டக்கூடிய காலமாக அமையும். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஆறாம் எட்டு அதிபதி பனிரெண்டாம் இடத்தில் கெட்டவன் கிட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் அந்த மாதிரி உட்கார்ந்திருக்கிறார். குரு பகவான் பன்னிரெண்டில் மறைந்ததுனால நம்மளுக்கு ஏதாவது கெட்ட பலன் நடக்குமா அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. இதுவரைக்கும் நீங்க பட்ட கஷ்டம் துன்பமெல்லாம் தீர்ந்து போய் இனிமேல் இந்த வருஷம், இந்த புது வருஷத்துல நல்லதே உங்களுக்கு நடக்கும். வேலையில ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் வர்றதுனால உங்களுக்கு வந்து தெய்வீகத்தன்மையோட ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். தெய்வீக அருளால் உங்களுக்கு திடீர்னு வேலையில உயர்வு கிடைக்கக்கூடிய காலமாக அமையும். ஒரு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய காலமாக அமையும். இடம் வாங்கக்கூடிய காலமாக அமையும். ஏன்னா அஞ்சுக்கும் பத்துக்கும் அதிபதியான அதிபதியான இருக்கக்கூடியவர் செவ்வாய். இவர் வந்து இன்றைய இந்த புது வருஷ காலத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக அமையும். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த தீர்ந்து சுகமாக இந்த வருஷம் நல்ல முறையாவே இருக்கும். குழந்தைகளுக்கும் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் இன்றைய கால இந்த வர புது வருஷம் வந்து உங்களுக்கு நல்லதாகவே அமையும். குரு பகவான் குழந்தை அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நல்லதாகவே அமையும். குழந்தைகளால் உங்களுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும், ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். குழந்தைகளால் உங்களுக்கு ஏதாவது உதவிகள் செய்யக்கூடிய காலமாக அமையும். கொஞ்சம் வேலைக்கு போற குழந்தைகளாக இருந்தால் அந்த குழந்தைகளுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும், வேலையில முன்னேற்றம் கிடைக்கும். அதுவும் இந்த வருஷம் வந்து சேரும், கவலை வேண்டாம். வரன் தேடிட்டு இருக்கிறீங்க, திருமணம் நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய கா எதிர்பார்க்கக்கூடிய நண்பராக நீங்க இருந்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் வந்து சேரும். திருமணம் நடத்தி வைக்கக்கூடிய காலமாக அமையும். ஏன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் நல்ல முறையாகவே செய்வார், நல்லதே நடத்தி வைப்பார். வேலையில முன்னேற்றம் கிடைக்கும். உறவுகள் ரீதியான நல்ல ஒரு செய்தி வந்து சேரும். நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருத்தணி பக்கத்தாடி பாத சனீஸ்வரர் ஆலயம் இருக்கு. திருத்தணி பக்கத்தாடி பாத சனீஸ்வரர் ஆலயம் இருக்கு. இந்த பாத சனீஸ்வரர் ஆலயத்தில் பத்ரகாளி அம்மன் இருக்கிறாங்க. இந்த பத்ரகாளி அம்மனுக்கு உங்களால வந்து முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு ஒரு மல்லிகைப்பூ, ஒரு ஒரு இருபது ரூபாய்க்கு ஒரு மல்லிகைப்பூ, ஒரு எலுமிச்சம்பழம், வெத்தலைப்பாக்கு, இது மட்டும் நீங்க வாங்கிட்டு வந்தீங்கன்னா போதும். வாங்கிட்டு போய் அந்த அம்பாள் பாதத்தில் வைத்து கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் அந்த அம்பாளுடைய பாதத்தில் வைத்து ஒரு விளக்கு போட்டு ஒரே ஒரு நாள் மட்டும் பூஜை பண்ணி பாருங்க. மற்ற கோவில்களுக்கெல்லாம் நீங்க போனீங்கன்னா கருவறைக்குள் போக முடியாது. ஆனா திருத்தணி பக்கத்தாடி இருக்கிற பாத சனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய பத்ரகாளி அம்மனுக்கு நீங்களே மல்லிகைப்பூ போட்டு மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வச்சு அந்த வெத்தலை பாக்கு நீங்களே வச்சு ஒரு பத்தி சூடத்தை பொருத்தி வச்சு நல்லெண்ணத்தையும் போட்டு நீங்களே சாமி கும்பிடலாம். அந்த அம்பாள் பக்கத்தாடி உட்கார்ந்து சமணங்கால் போட்டு உட்கார்ந்து நீங்களே அங்க வந்து பூஜை செய்யலாம். அந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு ஆலயம் இருக்கு. கடக லக்னத்துக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கு. அதை இந்த வருஷம் கரெக்டாக பயன்படுத்திக்கிங்க. சின்ன சின்ன விரயங்கள் வந்து சேரும், இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. பண வரவு வரக்கூடிய காலமாகத்தான் இருக்கு. Maayan Mayam ஆன்மீக நண்பர்கள், Maayan Mayam இந்த யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.